வணக்கம். இந்த வீடியோவில் தி.மு.க Congress உறவில் ஏற்பட்ட புது பணிவு மோட், பாஜக அதிமுக சீட் பேரத்தின் கிடுகிடு அதிர்ச்சி, விஜய் தவெக செல்வாக்கு குறித்து முதல்வருக்கு மாநில உளவுத்துறையின் ரகசிய நோட், பாஜக தரப்பில் தயாரான லிஸ்டில் கோவில் பெஸ்ட் மற்றும் மைக்ரோ கிளஸ்டர் தொகுதிகள், அதை பார்த்து எடப்பாடிக்கு தலைக்குள் தெரிந்த நட்சத்திரங்கள், தமிழகத்தில் யார் யாரை தள்ளப் போகின்றார்கள், யார் யாரை இழுத்து வெளுத்த போகின்றார்கள், இந்த புலனாய்வு வீடியோ அதற்கான கதவுகளை திறக்கும். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் எடுத்து வரும் T Nadu Arasiyal என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். பீகார் தேர்தல் முடிவுக்கு பின் திமுக தலைமை உற்சாகமாக உள்ளது. பீகாரில் அவர்களது கூட்டணி கட்சி Congress அடிவாங்கியதில் திமுகவினருக்கு வெளியே சொல்ல முடியாத மகிழ்ச்சி. காரணம், Congress இனி தமிழகத்தில் அடக்கி வாசிக்கும், அதிக சீட்கள் வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்றெல்லாம் பெரிதாக டிமாண்ட் வைக்க மாட்டார்கள் என்று திமுக தலைமை கருதுகின்றது. அது தவிர கூட்டணி மாறுமோ என்ற குழப்பத்திற்கும் விடை கிடைத்து விட்டதாக திமுக தலைமை நினைக்கின்றது. இந்த நினைப்புக்கு காரணம், நேற்று சனிக்கிழமை மாநில உளவுத்துறையின் உளவு அறிக்கை ஒன்று முதல்வரின் டேபிளுக்கு போயுள்ளது. விஜய் மற்றும் தவெக தொடர்பான உளவு அறிக்கை அது. கரூர் கூட்ட நெரிசல் துயர சம்பவத்தை தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு பிறகு மக்கள் சந்திப்பை மீண்டும் தொடங்குகின்றார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். ரோட் ஷோ, பெரிய பொதுக்கூட்டம் என்று ஏராளமான கூட்டத்தை கூட்டாமல் உள்ளரங்கில் மக்கள் சந்திப்பை நடத்துவது என்று புதிய மாடலை அறிமுகப்படுத்துகின்றார் விஜய். கரூர் சம்பவத்துக்கு பின் விஜய் மற்றும் தவெகவின் செல்வாக்கு எந்த அளவில் உள்ளது என்று உளவு அறிக்கை ஒன்று மாநில உளவுத்துறையால் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டு விஷயங்கள் ஹைலைட் பண்ணப்பட்டிருப்பதாக உளவுத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. அவர்களது கூற்றின்படி கரூர் சம்பவம் விஜயின் செல்வாக்கை தமிழக அளவில் குறைக்கவும் இல்லை, அதிகரிக்கவும் இல்லை. அதே நேரத்தில் விஜய் மீண்டும் பொதுவெளிக்கு வந்து மக்களை நேரடியாக சந்திப்பது கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது என்று உளவுத்துறை நோட் போட்டு கொடுத்துள்ளது. அது திமுக தலைமைக்கு சந்தோஷமே. அதைவிட பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ள விஷயம் ஒன்றும் உளவு அறிக்கையில் உள்ளது. அதன்படி விஜயின் தவெக Congress கூட்டணி ஏற்படாது. பீகார் தேர்தல் முடிவுக்கு பின் இருதரப்பும் அதில் ஆர்வம் காட்டவில்லை. மாநில உளவுத்துறையின் இந்த கணிப்பு துல்லியமாக இருந்தால் திமுக கூட்டணியிலிருந்து Congress வெளியேறாது. அதனால் திமுக புதிய வியூகம் எதையும் அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உளவுத்துறை அறிக்கை குறிப்பிடும் மற்றொரு விஷயம், பாஜக தவெக சந்திப்பு சில தடவைகள் ரகசியமாக நடந்துள்ளது. அந்த விஷயத்தில் ஒரு கண் வைத்திருக்குமாறு உளவுத்துறைக்கு முதல்வர் அசைன்மெண்ட் கொடுத்திருப்பதாகவும் கூறுகின்றார்கள். தமிழக Congress இன் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதா? இப்போது தமிழக Congress இன் பயம் கூட்டணியிலிருந்து வெளியே தள்ளப்படுவோமோ என்பதாக உள்ளது. பீகார் தோல்விக்கு பிறகு Congress தலைவர் செல்வ பெருந்தகை கூறிய முக்கியமான ஒரு வரி, நான் ஒருபோதும் ஆட்சியில் பங்கு கேட்கவில்லை, கூட்டணி நம்முடைய அடையாளம். இந்த வரி ஒரு வழக்கமான அரசியல் பேச்சல்ல.
இது பயத்தால் வந்த உரை. Congress தற்போது உணர்ந்திருக்கும் உண்மை, Congress திமுகவை விட்டு வெளியேறினாலும் மாநிலத்தில் திமுகவுக்கு பெரிய விளைவு ஏற்படாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனியாக போட்டியிட்டால் Congress பூஜ்ஜியத்திலிருந்து அதிகபட்சம் நான்கு ஆசனங்கள் மட்டுமே ஜெயிக்கும். திமுக இல்லாத கூட்டணி Congress உக்கு பெரும் அரசியல் மரணம். அதனால் அவர்கள் சமரச மனநிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்று அரசியல் வட்டாரங்களில் கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக என்ன விரும்புகிறது என்று விசாரித்த போது தெரிய வந்த விஷயம், திமுக Congrசுடன் கூட்டணியை வைத்துக் கொள்ள விரும்புகின்றது, ஆனால் கட்டுப்பாடு தங்களிடம் இருக்க வேண்டும். Congrசுக்கு பெரிய எண்ணிக்கையில் தொகுதி ஒதுக்கீடு கொடுப்பதில்லை. வட தமிழகம் முழுவதும் திமுக நேரடி வேட்பாளர்கள். மேற்கு பகுதிகளில் Congress கட்டுப்பாட்டை குறைக்க வேண்டும். தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரத்தை அதிகரிக்க வேண்டும். உதயநிதி முன்னணி பிரச்சாரம் கூடும். இது Congrசுக்கு பிடிக்காமல் போகலாம். திமுக Congress கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி ஒதுக்கீட்டில் திமுக தலைமையின் தற்போதைய மனநிலை, திமுக நூறு முதல் இருநூறு இடையே தொகுதிகள், Congress பத்து முதல் பன்னிரண்டு வரை, மத்திய கூட்டணி கட்சிகள் இருபது முதல் இருபத்தைந்து. உளவு அறிக்கை மற்றும் கருத்து கணிப்பு பெரும்பாலான தொகுதிகள் திமுகவுக்கு சாதகமாக உள்ளதையே காட்டுகின்றது. காரணம், அதிமுகவின் பிரிந்த மற்றும் பலவீனமான நிலை. எதிரணியில் வாக்குகள் மூன்று அணிகளிடையே பிரிய போகின்றது. அதிமுக, தவெக, பாஜக கூட்டணி அமையாவிட்டால் திமுகவும் அச்சமில்லை. திமுகவின் கையில் அதிகாரம், Congrசின் கையில் பயம். பீகார் முடிவுக்கு பிறகு திடீர் உணர்வு ஒன்று அவர்கள் மனதில் எழுந்தது. இந்திய கூட்டணியில் நாங்களும் எத்தனை வலிமை கொண்டாலும் தமிழகத்தில் திமுக தான் நம்முடைய உயிர் நாடி. அந்த உண்மையை திமுக மிக சிறப்பாக பயன்படுத்த போகின்றது. இது சாதாரண தொகுதி பங்கீடு அல்ல, இது ஒரு அதிகார விளையாட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு செல்வ பெருந்தகை எவ்வளவு உறுதி கூறினாலும் இதன் முடிவு ஒன்றே, Congress திமுக கூட்டணியிலிருந்து பிரியாது. ஆனால் கூட்டணிகள் இருந்து கொண்டே அதிக தொகுதிகளை பெற போராடும். அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்களும் நினைத்தால் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu Arasiyal என்று எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். ஒரு தேசிய கட்சியான Congress இப்படி பணிந்து போகும் மனநிலையில் இருக்க அடுத்த தேசிய கட்சியான பாஜக அடித்து விளையாடுகின்றது. அதிமுக கூட்டணியில் தலைமை கட்சி பெயருக்குத்தான் அதிமுகவை தவிர பாஜகவினர் அதை செய் இதை செய் என்று உத்தரவு கொடுக்கின்றார்கள். கேட்டால் டெல்லியில் இருந்து வந்த உத்தரவு என்கிறார்களாம். அவர்களிடம் மெகா பிளான் இருக்கின்றது. அரசியல் வட்டாரங்களில் பேசிய போது அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஐம்பத்தைந்து சீட்டுகள் கேட்டு பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருக்கிறது என்கின்றார்கள். பீகார் தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் இந்த அளவுக்கு பேரம் தீவிரமாகி இருக்கின்றதாம். ஆரம்பத்தில் முப்பத்தைந்து தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் இருந்த பாஜக இப்போது தலைகள் மாற்றமாக தொகுதிகளை அதிகப்படுத்தி கேட்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. என்னதான் இழுபறியாக பேச்சுவார்த்தை நீடித்தாலும் நாற்பத்தைந்து தொகுதிகளுக்கு குறையாவே குறையாது என்று லோக்கல் தலைவரிடம் அசைன்மெண்ட் கொடுத்திருக்கின்றதாம் டெல்லி தலைமை. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் தங்களுக்கு செல்வாக்கு கொண்ட தொகுதிகளாக திட்டமிட்டு கேட்பதை அப்படியே கொடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி ஒரு ப்ளூ பிரிண்டை பாஜக தயாரித்து வைத்துள்ளது. இதனால் எடப்பாடி கொஞ்சமல்ல மிக மிக அப்செட்டில் என்கின்றார்கள். காரணம், பாஜக தமக்கு செல்வாக்குள்ளதாக கூறும் அந்த தொகுதிகளை வெவ்வேறு அடிப்படையில் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். வெவ்வேறு அடிப்படை என்றால் உதாரணமாக அவற்றில் பாஜக செல்வாக்குள்ள தொகுதிகள் உள்ளன, தமிழகத்தில் முக்கிய இந்து கோவில்கள் உள்ள தொகுதிகள் உள்ளன என்று வெவ்வேறு அடிப்படைகள். சோகம் என்னவென்றால் அவற்றில் பல அதிமுகவின் நட்சத்திர தொகுதிகளாக இருப்பதை பார்த்து எடப்பாடி கலங்கி விட்டாராம். ஏன் தொகுதிகளை அதிகரிக்கின்றீர்கள் என்று எடப்பாடி திகைப்புடன் கேட்டபோது அது பீமோ இது பிபி என்று சிரிக்கின்றார்களாம் தமிழக பாஜக தலைவர்கள். பிதேமோ பிதேபி என்பது பீகார் தேர்தலுக்கு முன், பீகார் தேர்தலுக்கு பின் என்பது பாஜகவின் அகராதியின் புதிய எடிஷன். கூட்டணியை முடிவு செய்வதற்குள்ளேயே ஏன் சீட் பேரத்தை நடத்துகின்றார்கள் என்று அதிமுகவின் மற்ற நிர்வாகிகளும் இந்த விவகாரத்தில் காவி கட்சியின் மீது ஆத்திரத்தில் இருக்கின்றார்களாம். கூட்டணிக்குள் விஜயின் தவெகவை கொண்டு வர டெல்லி ஒரு பக்கமாக காய் நகர்த்துகின்றது. அதை முடிவு செய்து அதன் பின் எல்லா தரப்பும் இருந்து பேசுவது தானே நியாயம். அதற்கு முன் தொகுதி கேட்டு பாஜக ஏன் அவசரப்பட வேண்டும்? அங்கேதான் உள்ளது டெல்லியின் தந்திரம். முதலில் தங்களுக்கான தொகுதிகளை உறுதி செய்து கொண்டு துண்டு போட்டு ரிசர்வ் செய்து விடுவார்களாம். அதன் பின் விஜய் கூட்டணிக்குள் வந்தால் மீதி தொகுதிகளில் அதிமுகவும் விஜயின் தவெகவும் தமக்கிடையே பேசி முடிவெடுத்து பிரித்துக் கொள்ளட்டும் என்பதுதான் டெல்லியின் மாஸ்டர் பிளான் என்கின்றார்கள். பாஜகவின் இத்தகைய நடவடிக்கைகள் எடப்பாடியை எந்த நேரத்திலும் கொதிக்க வைக்கலாம் என்கின்றார்கள் அவருக்கு நெருக்கமானவர்கள். எடப்பாடி ஏற்கனவே ஒரு தடவை பாஜகவுடன் சகவாசமே வேண்டாம் என்று தொண்டை உதறி தோளில் போட்டுக் கொண்டு போனவர். அதிகம் பிரஷர் கொடுத்தால் மீண்டும் எடப்பாடி கொதித்து எழுவார். கூட்டணி உடைந்தாலும் உடையலாம் என்கின்றார்கள் அவரது ஆதரவாளர்கள். கூட்டணி உடையும் அளவுக்கு பாஜக அப்படி என்ன கேட்கின்றது? எடப்பாடியை அதிகம் கடுப்பேற்றிய விஷயம் பாஜக டெல்லி புள்ளி ஒருவர் இனிமையாக கூறிய ஒரு விஷயம். அவர் கூறியது, நாங்கள் கேட்பது சாதாரண சீட் கிடையாது, நமக்கு ஓட்டு வங்கி உள்ள சீட், நமக்கு ஆதரவு கோவில் பெல், நமக்கு மைக்ரோ குழுக்கள் இருக்கிற நகர்ப்புற தொகுதிகளில் வாக்கு வங்கி இருக்கின்றது, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே வீட்டு பாடம் செய்து முடிச்சு தேர்ந்தெடுத்த இடங்கள் என்றாராம். அதற்கு எடப்பாடி மனசுக்குள், உங்கள் வீட்டு பாடம் சரியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் கேட்ட சீட்கள் எல்லாம் எங்கிட தங்கம் சுரங்கம் ராஜா என்று நினைத்துக் கொண்டே முகத்தில் ஒரு சிரிப்புடன் இப்போதைக்கு அமைதியாக தலையாட்டி இருக்கின்றார். ஆனால் அந்த அமைதி எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்று கூற முடியாது. காரணம், பிஜேபி டார்கெட் செய்யும் தொகுதிகள் சின்ன விஷயம் இல்லை. இதில் பண்டைய கோவில்கள் இருக்கும் பெல்ட்கள், வர்த்தகம் மிகுந்த நகரங்கள், இந்து அணிதிரள் குழுக்கள் வலுவாக இருக்கும் பகுதிகள், ஐடி இளைஞர்கள் அதிகமாக இருக்கும் கிளஸ்டர்ஸ் இவைதான் முதன்மையானது. இந்த பட்டியல் எடப்பாடிக்கு அதிர்ச்சி வைத்திய மாதிரி வேலை செய்தது. ஏனெனில் இவற்றில் அதிமுக இருபது வருடங்களாக யாரையும் அனுமதிக்காத நட்சத்திர தொகுதிகள். டெல்லி சொல்லும் மூலோபாயம் நேராகவும் கூர்மையானதாகவும் முதல்ல எங்களுக்கு வேண்டிய தொகுதிகளை ரிசர்வ் பண்ணுங்க என்கின்றது. இந்த லாஜிக்கை கேட்ட உடனே அதிமுகவின் ஒரு சீனியர் சொன்னாராம், சாரே நாங்கள் இப்படி ரிசர்வ் சீட் வச்சா அடுத்த பதினைந்து வருஷம் மக்கள் அதிமுகவுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டுடுவாங்க.
ஆனால் வெளியில் யாருக்கும் ஒரு புகாரும் சொல்ல முடியாமல் இருக்கின்றார்கள். இதன் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? பிஜேபி கேட்கும் தொகுதிகளில் ஒரு காலத்தில் ADMK வென்றது உண்மைதான். ஆனால் கடந்த பத்து வருடத்தில் பிஜேபி அந்த மைக்ரோ ஏரியாக்களில் கிளை, வட்டம், பக்கத்து வீட்டார், வீட்டுக்கு முன் பெஞ்ச் அரசியல் என்று ஊடுருவி இருக்கின்றது. அந்த அமைதி பெல்ட்களில் இப்போது ADMK வேட்பாளர் போனாலும் மூன்று வாக்கு பிஜேபிக்கு மூன்று வாக்கு என்ற ரேஞ்சில் இருக்கின்றது என்கின்றார்கள். இதனால் பாஜகவுக்கு அந்த இருபது தொடக்கம் இருபத்தைந்து சீட்களில் ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. பிஜேபி அமைதியாக சொல்வது இதைத்தான். இந்த தொகுதிகளில் நாங்கள் தனியே போட்டியிட்டால் ஜெயிப்போம் என்று கூறவில்லை. ஆனால் அதிமுகவுக்கு உள்ள அளவு செல்வாக்கு எங்களுக்கும் உள்ளது. இரண்டும் சேர்ந்தால் ஜெயிக்கலாம் என்று கணக்கு சொல்கின்றது பாஜக. எடப்பாடிக்கு காட்டப்பட்ட முதலாவது பட்டியலே அவரது தலைக்குள் நட்சத்திரங்களை பறக்க வைத்தது. சரி, பட்டியலில் இருந்த தொகுதிகள் எவை? கோவை தெற்கு, கோவை வடக்கு, சிங்காநல்லூர், ராசிபுரம், நாமக்கல், நாகர்கோவில், சேலம் நகரம், பொள்ளாச்சி, மதுரை வடக்கு, மதுரை மேற்கு, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ஓசூர், திருப்பூர் தெற்கு, திருப்பூர் வடக்கு, காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம். இவைகளை அதிக சாத்தியமுள்ள தொகுதிகள் என்று டெல்லி முத்திரை வைத்திருக்கின்றது. இதை பார்ப்பதற்கு ADMK க்கு A S M R horror video experience மாதிரி இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை.